சதுரகிரி. சதுரகிரிங்கும்போது நிறைய பேருக்கு ஞாபகத்துக்கு வர்றது சுந்தர மகாலிங்கம், சந்தன மகாலிங்கம், கோரக்கர் குகை, தவசிப்பாறை. இன்னுமே சித்தர்கள் சூட்சமமா அங்க வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆனா இன்னைக்குமே யாரும் அறியப்படாத ஒரு விஷயம் அங்க இருக்கு. அது என்ன அப்படிங்கும்போது அதுதான் என் குரு அனாதிநாதர். என்கோடி சித்தர்கள்ல ஒருவராகவும் சிவமே நாதமாக தோன்றிய இடம்தான் அந்த சதுரகிரி. அங்கு அனாதிநாதர் ஒளி வடிவமாக இன்னும் அங்கு காட்சி தருகிறார். சதுரகிரியினாலே நான்கு திசைகளுமே மலைகள் சூழ்ந்த பகுதி. சில பேர் நான்கு அப்படிங்கும்போது ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதம்னு சொல்லுவாங்க. ஞானம், கர்மம், யோகம், பக்தின்னு சொல்லலாம். அந்த மலைகள்ல வடகிழக்கு திசையில ஜோதி ரூபமாக, ஒளி ரூபமாக இன்னும் அனாதிநாதர் இருக்காரு. சதுரகிரி போய் சுந்தர மகாலிங்கமும் சந்தன மகாலிங்கத்தையும் தரிசனம் பண்றவங்க அங்க நின்று வடகிழக்கு திசையை நோக்கி நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லி அனாதிநாதரை வணங்கி பாருங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றம் வரும், முக்தி வரும், பிறப்பு இறப்புங்கக்கூடிய சுழற்சியிலேருந்து விடுபடும். ஏன் அப்படிங்கும்போது அனாதி என்றாலே ஆரம்பமும் அல்ல, முடிவும் அல்ல, தொடக்கம் முடிவும் இல்லாதது தான் அனாதி. நாதம்னா ஒளி. அப்பேற்பட்ட தொடக்கமும் முடிவும் இல்லாத ஒளி வடிவமான அனாதிநாதரை இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க வழிபாடு பண்ணும்போது வாழ்க்கையில ஞானம், முக்தி, பேரானந்த நிலைங்கிறது கிடைக்கும். அந்த மந்திரம் ஓம் சத் சித் பேரானந்த சொரூபாய குரு அனாதிநாதர் சிவாய நமஹ. ஓம் சத் சித் பேரானந்த சுரூபனே அனாதிநாத குருவே சிவனே, என் உள்ளத்தில் ஒளிரும் நாதமாய் விளங்கும் அருள் வடிவே நமக. அந்த மலையின் வடகிழக்கு திசையை நோக்கி அமைதியாக அமர்ந்து இருபத்தேழு முறையோ ஐம்பத்தி நாலு முறையோ நூற்றி எட்டு முறையோ இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. கண்டிப்பா அனாதிநாதருடைய அனுகிரகம் கிடைச்சு ஞானம், பேரானந்த நிலை இந்த பிறப்புல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அங்கு பேரானந்த நிலையா, ஆனந்த சொரூபமா, சத் சித் பரமானந்த ரூபனா அனாதிநாதர் இருக்காரு. அது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. இன்னும் அங்க எண்ணற்ற சித்தர்கள் தபசு நிலையில இருக்காங்க. அவர்களுக்கு அனாதிநாதர் தான் அனுகிரக மூர்த்தியா அனுகிரகம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த கலியுகத்துல அனாதிநாதரை வணங்குபவருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கும்.